ஹாய் எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கோவிட்-19 அப்படின்னு சொல்லி ஒரு வைரஸ்னால நம்ம நாட்டுல நிறையவே பொருளாதார இழப்பு, உயிர் சேதம், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணோம். லாக்டவுன் இன்க்ளூடு, ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி சைனால ஒரு வைரஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வைரஸ் நேம் தான் HMPV. இந்த வைரஸை பத்தி தான் குறைஞ்சது இந்த 2-3 நாளாவே சோசியல் மீடியால அதிகமா பேசுறாங்க. இந்த வைரஸ் வந்து ரொம்ப எஃபெக்ட் உள்ளதா, இல்ல என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, ஸோ இதனால என்ன பாதிப்பு ஏற்படும், இது வந்து அந்த கொரோனா மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தான் இங்க வந்து நிறைய பேர்த்தோட கேள்வியாவே இருக்கு. இதை பத்தி பேச சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலதான் இப்ப இதை பத்தி நான் பேச வந்திருக்கேன். ஸோ யாரும் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க. இந்த HMPV வைரஸ்க்கு இது வரைக்கும் மருந்து எதுவுமே கண்டுபிடிக்கல, எதுவும் மருந்தும் இல்லை. ஆனா டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வைரஸ் வந்து இப்ப வந்தது கிடையாது, கிட்டத்தட்ட 2001லயே வந்து இந்த வைரஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது இந்த வைரஸ் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அதாவது 2001ல கண்டுபிடிச்சாங்க. பட் இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வைரஸ் 2001ல மட்டும் கண்டுபிடிக்கல, அந்த 2001ல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து இந்த வைரஸ் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த வைரஸ் வந்து மருந்து கண்டுபிடிக்கல. ஆனா இந்த வைரஸ் வந்து யாரெல்லாம் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா, 14 வயசுக்கு கீழே, அதாவது குழந்தைங்களா இருக்கிறவங்கள, அதுவும் இல்லாம ரொம்ப வயசான பீப்புள்ஸ், அதாவது ரொம்ப ஏஜ்டு பர்சனா இருப்பாங்க இல்லையா, வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணும். அது மட்டும் இல்ல, இந்த வைரஸ் வந்து ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்காங்க இல்லையா, ரொம்ப முடியாம இருக்கவங்க, அதே மாதிரி ரொம்ப மூச்சு விட சிரமப்படுறவங்க, இந்த அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப மூச்சு விட முடியாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த வைரஸ் வந்து ரொம்பவே சீக்கிரமா அஃபெக்ட் பண்ணும். சரி, இந்த வைரஸ் வந்து நம்மள்ட்ட இருக்கு இல்ல அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, விடாத காய்ச்சல், இல்ல ஒருவேளை வந்து ரொம்ப தலைவலியா இருக்கு, ரொம்ப டயர்ட்னஸா இருக்கு, ரொம்ப ஒரு சோர்வா இருக்கு, அது மட்டும் இல்லாம ரொம்ப கோல்டா இருக்கு, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப, அதாவது தீவிரமா நார்மலா இருக்கிறது இல்ல, ரொம்ப ஆல்ரெடி இந்த கிளைமேட்டுக்கு வந்து எல்லாத்துக்குமே நார்மலா தான் இந்த மாதிரிதான் இருக்கு. ஒருவேளை இதை நார்மலா இருக்கிறத விட ரொம்ப அதிகமா தீவிரமா இருந்தா கம்பல்சரி நீங்க வந்து கண்டிப்பா ஒரு டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன வைரஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வைரஸ் வந்து ஜஸ்ட் இந்த கிளைமேட்னால தான் வருது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. யாரும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டைம்ல வந்து நீங்க எல்லாருமே வந்து கோவிட்ல எப்படி நீங்க மாஸ்க் யூஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி கம்பல்சரி வந்து மாஸ்க் யூஸ் பண்ணுங்க.
ஸோ இந்த வைரஸ் வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க வந்து பரவாம இருக்கும். இப்போ என்கிட்ட இருந்து உங்கள்கிட்ட, இல்லை உங்கள்கிட்ட இருந்து மற்றவங்கள்ட்ட, ஸோ இந்த மாதிரி யார்ட்டையும் பரவாம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைரஸ் வந்து சீனால தான் ரீசெண்டா இப்போ வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, பிகினிங்ல சொன்னேன் இல்லையா. ஸோ இப்போ இந்தியாவிலையும் இந்த வைரஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்தியாவில எங்க எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகால 2 குழந்தைங்களுக்கு, அதே மாதிரி குஜராத்ல ஒரு குழந்தைக்கு. இன்னொரு விஷயம், நம்ம இந்தியாலையும் நம்ம தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு குழந்தைக்கும் வந்திருக்கு. ஸோ உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க. வயசானவங்க இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க. சின்னதா ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சா கூட தயவு செஞ்சு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. நான் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஸோ உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, இல்ல ஒரு 14 வயசு கீழே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. இன்னுமே வந்து வயசானவங்களா இருக்காங்க அப்படின்னா டெஃபினெட்லியா சொல்றேன், கொஞ்சம் ரொம்பவே கேர் எடுத்து பாருங்க. சின்னதா ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்சா கூட கண்டிப்பா டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணுங்க. அசால்ட்டா விடாதீங்க. இது கிளைமேட்னாலதான் அப்படின்னு சொல்லி எதுவும் இது பண்ணாதீங்க. இந்த கிளைமேட்ல வர்றதுனாலதான் அது அப்படியே வந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து கண்டிப்பா நீங்க போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணீங்கன்னா தான் அதுக்கு உண்டான வந்து நீங்க அவங்க சொல்லுவாங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you.